கனகசபை,
வளவா.
மரக்கதவை திறக்கிறது இந்த மந்திரவாதிக்கு கொட்டாவி விட வாயத் திறக்கிற மாதிரி. சுவடி எங்க? கொடு.
சொன்னா நம்ப கருப்பணசாமி, உடையப்பா உயிரோடு இருந்த வரைக்கும் சுவடி இருந்தது வாஸ்தவம் தான், உண்மைதான். அதுக்கப்புறம் அது எங்க போச்சு, என்ன ஆச்சு, யாருகிட்ட இருக்குங்கிறதெல்லாம் இங்க இருக்கிற யாருக்குமே தெரியாது.
ஒரே பொய்ய ஒரு வருஷமா தொடர்ந்து ஓயாம சொன்னா நான் நம்பிடுவேனா? உங்க ரெண்டு பேருக்கும் தெரியலன்னாலும் நிச்சயமா அது உன் பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்ல அது அவகிட்ட தான் இருக்கும். கூப்பிட அவள.
ஐயோ வேண்டாம், உன்னை கையெடுத்து கும்பிடுற, அவளை விட்டுடு, அவளுக்கு எதுவுமே தெரியாது. நேத்துக்கு நீ வந்து மிரட்டிட்டு போனதுலயே இன்னைக்கு என்ன நடக்குமோன்னு அவ சாக துடிஞ்சிட்டா. வேண்டாம், விட்டுடு, அவளை விட்டுடு.
இல்ல, சுவடி என் கையில வர்ற வரைக்கும் அவளை நான் சாக விட மாட்டேன். அப்படி அவ குடுக்கலன்னா புருஷனை இழந்த மாதிரி புள்ளையும் இழக்க வேண்டி வருங்கிறத நான் காட்டுறேன்.
கருப்பணசாமி வேண்டாம்.
வேண்டாம்.
யாருடைய வேலை இது? என்னுடைய சக்தியை முறியடித்தது யார்? இங்கு யாருக்குள்ளது அந்த தைரியம்? என்னை தோற்கடித்தது யார்? இங்கு என்னை விட பெரிய சக்தி எது?
கனகசபை, எனக்கு எதிராக வேலை செய்ய உனக்கு ஒரு மந்திரவாதி உதவி செய்யறானா?
ஐயோ, நான் எந்த மந்திரவாதியும் தேடி போகல, எனக்கு யாரையும் தெரியாது.
பொய் பொய், வாயை திறந்தாலே பொய்.
இல்ல, நான் உண்மையை தான் சொல்றேன். என்ன நம்பு, என்ன நம்பு.
நாளைக்கு விடியறத்துக்குள்ள எனக்கு எதிராக வேலை செய்யறவனை அழிச்சு உன் குடும்பத்தையே ரணகளமாக்குறேன். நான் எதுக்கும் துணிஞ்சவங்கிறது அப்ப உனக்கு புரியும்.
ஐயோ, கருப்பண்ணசாமி ஏவி விட்ட ஏவல இன்னொரு ஏவல் வந்து அழிக்குதுன்னா என்ன நடக்குது இங்க? யாரோ ஒரு ரெண்டு பேரு யாரு வல்லவன்னு காட்டிக்க என் குடும்பம் பலியாகணுமா? ஏன் இந்த வீட்டை சுடுகாடாக பாக்குறாங்க?
என்னங்க என்னங்க, ஐயோ என்னங்க என்னங்க, ஐயோ என்னங்க இது, ஐயோ என்னங்க என்னங்க என்னங்க.
அக்கா.
அந்த கொலைகாரன் போயிட்டானா?
கிளம்பிட்டாங்க. வளவனை கொல்றதுக்காக அவன் அனுப்புன ஏவலை நான் என்னோட ஏவலை அனுப்பி அழிச்சிட்டேன். இது யார் பண்ணாங்கன்னு தெரியாம கத்திட்டு கிளம்பிட்டாங்க.
வளவனை கொல்ல ஏவல் அனுப்புனானா? கடவுளை, என் புள்ளை அந்த கொலைகாரன் கிட்ட இருந்து காப்பாத்து.
கவலைப்படாதீங்கக்கா, நான் இங்க இருக்கிற வரைக்கும் அவனுடைய வேலைகள் எதுவும் பலிக்காது. நீங்க அழாம வெளியில வாங்கக்கா. அட வாங்கக்கா, வாங்க வாங்க.
பகவதி, அவமானம், வெட்கம், வேதனை. ஏன் காளி, கனகசபையின் வீட்டில் அந்த கதவுகளை என் மந்திர சக்தியால் ஏன் திறக்க முடியவில்லை? அந்த மந்திர சக்தி எனக்கு இருக்கிறதா இல்லையா? என்ன நடந்தது? ஏன் நான் தோற்று போனேன்? உன்னையே நம்பியிருக்கும் உன் மகன் தோற்பது நீ தோற்பது மாதிரி அல்லவா? சொல் காளி, உன் மகனை வதைக்காதே, சொல்.
தாயே, இவனா? இந்த பொடியனா? இந்த சிறுவனா என் எதிரி? யார் இவன்? எங்கிருந்து வந்தான்? எனது சக்தியை தடுக்க எப்படி இவனால் முடிந்தது? கூடாது, கூடாது. எனக்கு இணையான சக்தியோ என்னை மீறிய சக்தியோ இந்த உலகத்தில் இருக்கவே கூடாது. பால்மணம் மாறாத பச்சை பாலகன் எனக்கு பாதகம் பண்ணுவதா? இன்று நள்ளிரவே அவனை பஸ்பமாக்குகிறேன்.
அந்த கருப்பணசாமி சாதாரணமா கோபப்பட்டாலும் நம்மால தாங்க முடியாது. இப்ப அவன் அடிபட்ட புலி, தடி அடிபட்டு தப்பிச்ச பாம்பு. அந்த கருப்பணசாமி நம்மள சும்மா விட மாட்டா.
ஐயா, கருப்பண்ணசாமியால ஒன்னும் பண்ண முடியாது, பயப்படாதீங்க.
நீ சின்ன பையன், உனக்கு ஒண்ணும் தெரியாது மூசா.
இந்த சின்ன பையன் மூசாதான் கருப்பண்ணசாமி கிட்ட இருந்து உங்க பேர வளவனை காப்பாத்துனது. அது மட்டும் இல்ல, அன்னைக்கு வடிவக்கா சாகரத்துக்கு செஞ்ச முயற்சியை மந்திரத்தால தடுத்ததும் அவங்கள காப்பாத்துனதும் இந்த சின்ன பையன் மூசாதான். ஐயா, எனக்கு கொஞ்சம் மந்திர தந்திரம்லாம் தெரியும்.
அப்போ அந்த கருப்பணசாமி சொன்னதெல்லாம் உண்மைதானா? எனக்கு தெரியாம இந்த வீட்டுல ஒரு மந்திரவாதியா? என்ன நடக்குது இங்க? வேண்டாம் வேண்டாம், உங்க மந்திர வேலைகளுக்கு என் வீட்டை களமாக்காதீங்க, எங்க உயிர்களை பலியாக்காதீங்க. நான் அவன் கையில காலில் விழுந்து கெஞ்சி கதறி கண்ணீர் விட்டாவது எங்க உயிர்களை நாங்க காப்பாத்திக்கிறோம். வேண்டாம், நீ போ, நீ போப்பா.
ஐயா, என்ன நம்புங்க ஐயா, என்னால உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது, எந்த உயிரும் போகாது. நான் உங்களுக்கு நல்லது பண்ணதான் வந்திருக்கேன் ஐயா, நம்புங்கய்யா. இனி இங்க ஒரு உயிர் போகுதுன்னா போறது ஏன் உயிரா தான் இருக்கும். ஏன் உயிரை கொடுத்தாவது உங்களை நான் காப்பாத்துவேன். என்ன நம்புங்கய்யா.
விதிப்படி நடக்கட்டும்.
சாவி அடிச்சாச்சு, சாவியை பிடிச்சாச்சு. எங்க அந்த பெட்டி? எங்க அந்த புதையல் பெட்டி?
டே அறவேக்காடு, ரொம்ப அவசரப்படாத. பொட்டிய திறக்க இதே மாதிரி நாலு சாவி எடுக்கணும்.
ஒரு சாவி எடுத்த சந்தோஷமே இன்னும் உங்களுக்கு தீரல. இதுல இன்னும் நாலு சாவி எப்படி எடுக்கிறது? எப்போ பெட்டியை திறக்கிறது? எப்போ புதையல நம்ம கண்ணுல பாக்குறது?
ஆமா கௌரி, அடுத்த சாவி எங்க இருக்குன்னு பாரு, அதை தேடி போலாம்.
சரி பாக்குறேன். நிலத்துல மந்திர படம் போட்டு ரெண்டாவது சாவி இருக்கிற இடத்த பார்க்கலாம். எல்லாரும் உட்காருங்க.
ஏன் நின்னுட்டு பார்த்தா தெரியாதாக்கும்?
அது ஓ சௌரியம்.
ஆஹா, எதுக்கு வம்பு, நம்மளும் உட்கார்ந்துடலாம். இவங்க எந்த நேரத்துல என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. போச்சுடா, குளத்துல இருக்கிற சாவியை எடுக்கிறதுக்குள்ள குழந்தையில குடிச்ச பால் எல்லாம் கொமட்டிக்கிட்டு குடலை விட்டு வெளியே வந்துருச்சு. இந்த சாவி என்னடானா பூமி கடியில இருக்கு. இனி இது நம்மளை என்ன பாடுபடுத்த போதோ தெரியல.
சாவி எங்க இருந்தாலும் என்ன பாடுபட்டாலும் நாம அதை எடுத்தே ஆகணும்.
ஆமா, எடுக்கிறோம்.
ஆமா எடுக்கிறோம்.
ம்,
அப்படி போறா சை சக்கு. ரெண்டு பேரும் நல்லா வாசிக்கிறீங்க.
அவங்க நல்லதா வாசிப்பாங்க, நீதான் அபஸ்வரம்.
என்ன அபஸ்வரம்? நான் மட்டும் என்ன சாவி எடுக்க வேணாம் நான் சொன்னேன்? நானும் எடுக்கலாம் தான் சொல்றேன்.
அப்ப நாங்க சொன்னப்பவே நீயும் சொல்லிருக்க வேண்டியதானே?
இந்த ஒன்னா சேர்ந்து ஒத்து உதறதுலாம் the great பாலுக்கு பிடிக்காது. எதை செஞ்சாலும் தனியா செய்வான், சிறப்பா செய்வான். தெரிஞ்சுக்கோங்க.
கௌரி, இப்ப நான் சொல்றேன், நாம சாவியை எடுக்கணும்.
இதுக்குதான் இத்தனை பேச்சா? ஐயோ ஐயோ ஐயோ.
எஸ்கியூஸ் மீ, நீ அடிச்சுக்கிறதா இருந்தா ஒண்ணு கல் எடுத்து அடிச்சுக்கோ, இல்ல கட்டை எடுத்து அடிச்சுக்கோ. இந்த சாவியை மட்டும் பத்திரப்படுத்தி வை. அப்படி ரெண்டாவது சாவி எடுக்கும் போது ஐயோ இந்த சாவி தொலைஞ்சிருச்சுன்னு எங்களாலே வைக்காத.
ஏ கௌரி, இவ ரொம்ப பேசுறா.
பிறவி அப்படி, நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏய், பாலு சொன்ன மாதிரி நான் இந்த சாவிய பத்திரப்படுத்த முடிவு பண்ணிட்டேன்.
எப்படி ஊருக்கு போய் பேக்ல வச்சுட்டு வர போறியா?
இல்ல இல்ல, திருடக்கிட்டே சாவியை கொடுத்துட்டா அது பத்திரமா இருக்கும்ல.
ஓஹோ, அந்த திருடனோட ஆவியை கூப்பிட்டு சாவி கொடுக்க போற.
இல்ல, சாவிய ஒரு கயித்துல கட்டி உன் கழுத்துல அதை மாட்ட போறேன். ஜாக்கிரதையா பாத்துக்கோ.
அப்போ நீ என்னதான் திருடன்னு சொன்னியா?
<laughs> இது புரிய உனக்கு இவ்வளவு நேரமா?
கௌரி, இது டூ மச். நீ என்னோட இமேஜ் ரொம்ப ஸ்பாயில் பண்ற.
உனக்கு என்னடா இமேஜ்? நீ பண்ணாத ஃப்ராடு தனமா?
பண்ணிருக்கலாம், அதெல்லாம் once upon a time, but I am still gentleman.
பேத்துருவ. இப்பவும் நீ சான்ஸ்க்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு எங்களுக்கு தெரியும் தான் குண்டா.
சீத தீல இறங்கி தான் சுத்தமானவன்னு ப்ரூவ் பண்ண மாதிரி, ஹனுமான் தான் நெஞ்ச கிழிச்சு காட்டின மாதிரி என்னடா எப்படி உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறதுனே தெரியலையே. ஓ my God!
நீ எப்படியும் ப்ரூஃப் பண்ண வேணாம். முதல்ல இந்த சாவிய பத்திரமா பாத்துக்கோ, அது போதும்.
முதல்ல உங்க எல்லாருடைய பேக்கை சுமக்க வச்சீங்க, இப்போ இந்த சாவியை சுமக்க வைக்கிறீங்க. போக போக இன்னும் எதை எதையெல்லாம் சுமக்க வைக்க போறீங்களோ?
நீயா எங்களை ஏமாத்தி எங்க பாவத்தை சுமக்காம இருந்தா சரி. சரி வாங்க போலாம்.
உங்க பாவம் என்ன என்னடி பண்ணும்? மீதி நாலு சாவியும் கிடைக்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு எல்லாம் வெறும் அம்பிதான். சாவி கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் தான் டி அந்நியனா மாற போறேன்.
எனக்குள்ள இப்படி ஒரு மல்டிபிள் பர்சனாலிட்டியான நீங்க அதிர போறீங்க.